நாங்கள் கடந்த சில நாட்களாகவே நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கடும் மழையுடன் கூடிய வானிலை தொடர்பாக தகவல்களை வழங்கி வருகின்றோம். அதற்கான காரணம் கடந்த 21ஆம் திகதி தெற்கு அந்தமான் தீவுகளை அண்மித்த பகுதியில் ஏற்பட்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அது தற்போது தாளமுக்கமாக மாறி பிறகு ஆழ்ந்த தாளமுக்க நிலையை அடைந்திருக்கின்றது. தற்போது நாங்கள் இதை பார்க்கும் போது சரியாக திருகோணமலையிலிருந்து சுமார் 120 கிலோமீட்டர் தொலைவிலே நிலை கொண்டிருக்கின்றது. இன்னும் சில மணித்தியாலங்களிலே இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் புயலாக வலுவடையும் என்பதுதான் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வு கூறலில் இருக்கின்ற விடயம். ஆனாலும் கூட இது நாட்டை விட்டு நகர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து செல்வதற்கான வாய்ப்பு தான் இருக்கின்றது. ஆகவே இந்த புயல் காரணமாக இலங்கைக்கு நேரடியான தாக்கங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியம் மிக மிக குறைவாக இருக்கின்றது. கடந்த சில தினங்களில் போன்றே இந்த ஆழ்ந்த தாளமுக்கத்தின் அதாவது இந்த புயலின் தாக்கம் காரணமாக நாட்டிலே பல பகுதிகளிலே 200 மில்லிமீட்டர் வரை பரவலாக மழை பெய்திருந்தது. இந்த மழையுடன் கூடிய வானிலை நாளை மறுதினமாகும் போது படிப்படியாக குறைவடையும் என்பதுதான் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வு கூறல். இருந்தாலும் கூட நாட்டிலே வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலே 100 மில்லிமீட்டர் வரையிலான மழை பெய்வதற்கான சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இன்று முற்பகல் வேளையிலே நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலே நாட்டில் அடுத்த சில மணித்தியாலங்களுக்கான வானிலை முன்னறிவித்தல் தொடர்பாக தெளிவுபடுத்தப்பட்டது.
ලංකාවෙන් බැහැරට ගමන් කරන තත්ත්වයක් තමයි
அடுத்த சில தினங்களில் இலங்கையிலிருந்து கடந்து செல்லும் நிலைமையே காணப்படுகிறது. குறிப்பாக 29ஆம் 30ஆம் திகதியாகும் போது இந்தியாவின் தமிழ்நாடு நோக்கி பயணிக்கும் அந்த புயல் இலங்கையை கடந்து செல்கின்ற நிலையில் நாட்டில் பல பகுதிகள் கடும் மழை பெய்கின்ற போதிலும் 29ஆகும் போது மழை குறைவடையும் என எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக நாளை வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் 100 முதல் 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும். ஏனைய பகுதிகளில் 50 முதல் 60 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும். இது புயலாக மாறுவதனால் இலங்கையின் பல பகுதிகளில் பலத்த காற்று வீசலாம். காற்றின் வேகம் 80 முதல் 90 கிலோமீட்டராக அதிகரிக்கலாம். இன்று மாலையாகும் போது புயல் உருவாகும். இந்த புயலினால் எமக்கு சிறிய அளவு பாதிப்பே காணப்படுகிறது. எனவே தேவையற்ற அச்சம் தேவையில்லை. இந்த நிலையில் இலங்கைக்கு கிடைக்கும் மழை வீழ்ச்சி குறைவடைவதற்கான வாய்ப்பே காணப்படுகிறது.
වර්ෂාපතනයේ.